Hi friends, Tamil பேசும் நல்ல உள்ளங்களுக்கும் A R Fashion வாடிக்கையாளர்களுக்கும் வணக்கம். நான் ரியாஸ் கான். நம்ம சேனலில் Surat saree collection பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எல்லோரும் நம்மகிட்ட கேட்டு வச்சுருந்த sarees தான் ஃபேன்சி கலெக்ஷன், கிரேப் கலந்த Poonam sarees. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய நம்மகிட்ட வந்திருக்கு. இப்போ இரநூத்தம்பது sarees இருக்குது. இந்த மாதிரி ஃபேன்சி கலெக்ஷன் நிறைய பேர் கேட்டு வச்சுருந்தீங்க. நம்மகிட்ட சாஃப்ட் பூனம் அப்புறம் கிரேப் உள்ள sarees வந்து எங்களுக்கு வேணும், ஃபேன்சி கலெக்ஷன் இருக்கா இருக்கான்னு. நாங்கள் கொஞ்ச நாளாக ஒரே சில்க் கலெக்ஷனும் அப்புறம் நார்மல் பூனம் சாரீஸும் ப்ளஸ் காட்டன் சானா சில்க்ஸ் இந்த மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். நிறைய பேர் எங்கள் நம்மகிட்ட கேட்டு வச்ச வச்சுருந்த சேரீ. ஆனால் இதெல்லாம் ஓடுமான்னு தெரியாது, அதனால தான் நாங்கள் இது நாங்கள் வாங்கலை. ஆனால் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அந்த நம்பிக்கையில் இப்போ நாங்கள் அந்த பார்சல் வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும்னு சொல்கிறவங்க நமக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி நமக்கு இந்த ச இந்த கலெக்ஷனை நீங்கள் எங்கிட்ட வந்து ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து ஹோல்சேல் ஹோல்சேல் கலெக்ஷன். நீங்கள் மினிமம் டுவெல் சாரீஸ்க்கு மேலே தான் எடுக்கணும். அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இதை நாங்கள் ப்ரைஸ் வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் டிஎஸ் ஜிஎஸ்டி தனி, ஷிப்பிங் தனி. நிறைய வராது, five percentage G S T plus shipping வந்து நீங்கள் ஒரு டூ தௌசண்ட்க்கு எடுத்தால் ஒரு ஒன் ஃபிஃப்டி ஷிப்பிங் வரும், அவ்வளோதான். அது மாதிரி இந்த மாதிரி கலெக்ஷன் தேவைப்படுறவங்க நமக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி நம்மகிட்ட பெற்றுக்கொள்ளுங்கள். அப்புறம் நிறைய பேர் நம்மகிட்ட கால் செய்து சுடிதார்ஸ் மெட்டீரியல்ஸ் இருக்கா, நைட்டிஸ் இருக்கா, குர்தீஸ் இருக்கா அந்த மாதிரி கேட்குறாங்க. நம்ம அதெல்லாம் இப்போ பண்ணுறது கிடையாது. sarees மட்டும்தான் இப்போ நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து நாங்கள் அந்த சுடிதார் மெட்டீரியல்ஸ் குர்தீஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு திங்கிங்கில் இருக்கோம். அதை நான் ஸ்டார்ட் பண்ணேன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் அதனோட ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷன் நான் கொடுக்குறேன், அதை பாருங்கள். அப்புறம் இப்போ இதில் காட்டுற கலெக்ஷன் கம்மி தான். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நான் டெய்லி அப்டேட் பண்ணுவோம் நியூ கலெக்ஷன் எல்லாத்தையும். அதிலிருந்தும் நீங்கள் செலக்ட் பண்ணி எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா அதோட செலக்ட் பண்ண sarees கலெக்ஷனை அதையும் நாங்கள் உங்களுக்கு அட்ரஸ்க்கு அனுப்பி வைப்போம். அப்புறம் ஒரு ஒரு கஸ்டமர் நமக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, உங்கள் மேலே எல்லோரும் இவ்வளோ நம்பிக்கையாக இருக்காங்க, நீங்கள் ஏன் அநியாய விலைக்கு விற்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே இந்த கலெக்ஷன் எங்களால் கம்மியாக விற்க முடியாது. நாங்கள் எங்களுக்கு கிடைக்கிறதே அஞ்சு பர்சன்டேஜ் கூட கிடையாது. அவ்வளோ கம்மியாக வச்சு தான் நாங்கள் சேல் பண்ணுறோம் கஸ்டமருக்காக. ஸோ நாங்கள் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கெலாம் பூனம் சேரீ கொடுக்குறோம். எங்களை விட ரீட்டெயிலில் தான் நிறைய ஏர்ன் பண்ண முடியும் பைசா. எங்களுக்கு அந்த அளவு கிடைக்காது. அதை புரிஞ்சுக்கிறோங்க. இதுக்கு மேலே நீங்கள் எங்கே போய் வாங்க முடியாது. உங்களால் வாங்க முடிஞ்சுன்னா நீங்கள் வாங்கிட்டு எனக்கு டீட்டெயில் அனுப்புங்க, இந்த கடையில் கிடைக்கிது அப்படின்னு நாங்கள் வாங்குகிறோம்.
மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அந்த பெல் ஐக்கானை கிளிக் செய்து நம்ம குரு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அதை விட நம்ம கால் பண்ணுங்கள், என்னென்ன கலெக்ஷன் வேணும் அப்படின்னு நீங்கள் சஜஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த கலெக்ஷனை நாங்கள் எங்களோட மேனுஃபேக்சர்கிட்ட ஆர்டர் செய்து உங்களுக்கு வாங்கி தர முடியும். நன்றி.